AKLAVYA INTERNATIONAL SCHOOL, PUDUCHERRY.
ஏடு தூக்கி இன்று பள்ளியில் பயிலும் மாணவர்கள் நாடு காக்க தலைவர்களாக நாளை வளர தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். என் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் கண் வணக்கங்கள். மேலும் அறிவில் சிறந்த என் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நாளை மேதைகளாக திகழ என் அன்பு மாணவ நண்பர்களுக்கும் என் இரண்டாம் கண் வணக்கங்கள். இன்று நான் உங்களிடம் பேச தேர்ந்தெடுத்த தலைப்பு என் வாழ்க்கையில் எதிர்பாராமல் நிகழ்ந்த நிகழ்வு. என் வாழ்க்கையில் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையிலும் எதிர்பாராமல் நிகழ்ந்த நிகழ்வை பற்றி தான் நான் கூறப்போகிறேன். அதுதான் கொரோனா கிருமியின் பாதிப்பும் பொது முடக்கமும். யாராவது எப்போதாவது எதிர்பார்த்திருப்போமா இதை? உலகில் பல்வேறு மாற்றங்கள் இருந்தாலும் நான் கூறப்போவது எனக்கு நடந்தது மட்டுமே. என் அப்பா துபாயில் பொறியாளராக வேலை செய்கிறார். நான், என் தாய், தாத்தா மற்றும் பாட்டி, மாமாவுடன் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். 2020 ஜூலை என் அப்பா இந்த கொடிய நோயால் பாதிக்கப்பட்டார். மருத்துவமனையிலிருந்து செவிலியர்கள் என் அப்பாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அவரை தனிமைப்படுத்தி விட்டனர். அவரை மட்டுமல்லாமல் எங்கள் வீட்டை சுற்றியும் கட்டை கட்டி எங்களையும் தனிமைப்படுத்தி விட்டனர். அப்போது எனக்கு பெரும் துணையாக இருந்தவர்கள் என் மாமா, தாத்தா மற்றும் பாட்டி. விஷயம் அறிந்து கொண்டு என் அப்பா துபாயிலிருந்து என்னை வந்து அடைந்தார். அவருக்கு தான் எவ்வளவு போராட்டங்கள், விமான சேவைகள் ரத்து, பொது போக்குவரத்து ரத்து, மேலும் வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை ஊருக்குள் மக்களுக்கு சேர்க்கவே தயக்கம். அரும்பாடுபட்டு அவர் என்னை வந்தடைந்தார். என் அப்பா குணமாகி என்னை அடையும் பொழுது அந்த மகிழ்ச்சியை கூற வார்த்தைகளே இல்லை. பெரும் மகிழ்ச்சி கொண்டேன். யாரும் அலுவலகங்களுக்கு செல்லவில்லை, பள்ளிகளுக்கு செல்லவில்லை, கடைகளும் இல்லை. அத்தியாவசிய பொருட்களுக்கே பஞ்சம் நிலவியது. எவ்வளவு உயிரிழப்புகள், ஊரே வெறிச்சோடி காணப்பட்டது. அப்போது பின்னர் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. சிலர் வீட்டிலிருந்தே வேலை செய்தார்கள், சிலர் அலுவலகங்களுக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். கிருமி நாசினி முகக்கவசத்தை உபயோகிக்க ஆரம்பித்தோம். முகக்கவசம் உயிருக்கே கவசம் போலானது. அப்போது 5 வயது மட்டுமே ஆன எனக்கு அதை அணிவது கூட சிரமம்தான். கைபேசிகளே பள்ளிகளானது. இணையவழி கல்வி நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டன. அப்போது சிறு வயதான எங்களால் பள்ளிகளுக்கு துள்ளி குதித்து செல்ல முடியவில்லை, கடைகளுக்கு செல்ல முடியவில்லை, பொது விளையாட்டு பூங்காக்களுக்கும் செல்ல முடியவில்லை, உறவினர்கள் வீட்டுக்கு செல்ல முடியவில்லை, நண்பர்களிடம் உரையாட முடியவில்லை. வீட்டிலேயே முடங்கி கிடந்தோம். இயல்பு வாழ்க்கை பெரும் பாதிக்கப்பட்டது. பின்னர் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. பள்ளிகளுக்கு வந்தோம், பொங்கலை கண்டோம், பெரும் மகிழ்ச்சி கொண்டோம். இதை போல இன்னொரு நிலைமையை இறைவன் நமக்கு அளித்திட வேண்டாம் என்று நாம் எல்லாரும் இறைவனை வேண்டிக் கொள்வோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று இயற்கை மீண்டும் நமக்கு உணர்த்தியது. நன்றி, வணக்கம்.
சூப்பர்.